ஹலோ நண்பர்களே, வணக்கம். நீங்கள் வந்து கந்த சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிற இருக்கிறவங்களா இருந்தால் இந்த பதிவு வந்து உங்களுக்காகத்தான். நீங்கள் வந்து இப்போ நம்மளுக்கு மகா சஷ்டி முடிஞ்சிச்சு. ஸோ வந்து அதுலவும் நிறைய பேர் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இனி வர சஷ்டிலையாவது வந்து நான் வந்து விரதம் இருக்க போகிறேன், அது வந்து நம்ம வந்து எப்படி விரதம் இருக்கணும், அப்புறம் வந்து பாதியிலே வந்து நம்ம விரதத்தை விட்டால் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் பாவங்கள் சேருமா, எத்தனை சஷ்டி வந்து விரதம் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி உள்ள கேள்விகளுக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பதில் பார்க்கலாம். ஸோ வந்து மகா சஷ்டியில் வந்து யார் யாரெல்லாம் வந்து முருகன் அருள் நல்லா இருந்துச்சோ அவங்க வந்து அந்த ஆறு நாள் விரதத்தையும் வந்து நல்லா திருப்திகரமாக முடிச்சுட்டு ஏழாவது நாள் திருக்கல்யாணம் சூரசம்ஹாரம்லாம் பார்த்து நல்லா ஒரு மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம முருகர் சார்பாக வந்து நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ வந்து இனி வரப்போகிற சஷ்டி நான் வந்து முதன் முறையாக இனி வந்து விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்து எப்போ வந்து சஷ்டி விரதத்தை வந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதியில் வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து தொடங்கணும். ஸோ வந்து அப்படி தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல காரியங்களுக்காக தொடங்குறவங்க வந்து வளர்பிறையில் தொடங்குறது தான் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்க வந்து வளர்பிறை சஷ்டியில் செய்கிறவங்களுக்கு வந்து இந்த கல்யாணம் ஆகணும், குழந்தை வேணும், இல்லை வந்து நாங்கள் கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கோம், எங்களுக்கு வந்து சேரணும், இல்லை சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், அப்புறம் வந்து வீடு போடணும், இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க வந்து வளர்பிறை சஷ்டியில் தொடங்குங்க. ஸோ வந்து அப்படி தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து நல்ல செய்தி வந்து வரும். தேய்பிறை சஷ்டியில் வந்து யார் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், அதில் விரதம் இருக்கலாமா, அதில் வந்து தொடங்கலாமா அப்படின்னா அதுவும் ஒன்றும் க பிரச்சனை கிடையாது, தொடங்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தீர முடியாத கடன் இருக்குது, தீர்க்க முடியாத கடன் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த தேய்பிறை சஷ்டி நாட்களில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வந்து இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் எந்தெந்த சஷ்டியில் விரதம் இருக்கணும்னு கூட இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் இல்லை, நம்ம வந்து முருகரை வந்து நம்பிக்கையாக வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பதிவு எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. ஒரு சில பேர் வந்து கடவுள்னாலே நம்ப மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு வந்து கடவுள்னா வந்து அப்படி ஒரு உயிராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பதிவு. ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் எத்தனை சஷ்டி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏழு சஷ்டியாவது தொடர்ந்து வந்து விரதம் இருக்கணும். ஆனால் வந்து அப்படி வந்து நம்மளால் வந்து இருக்க முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான்.
குறைஞ்சபட்சம் ஏழு சஷ்டி வந்து வருஷத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சஷ்டிலையும் ஒரு மாதம் வந்து நம்மளுக்கு வந்து மகா சஷ்டி வரும். ஸோ அந்த மாதம் வந்து ஆறு நாட்களும் தொடர்ந்து விரதம் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தயாராகணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டியில் வந்து நீங்கள் விரதம் இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா அந்த மகா சஷ்டியை வந்து உங்களால் வந்து தைரியமாக வந்து எதிர்கொள்ள முடியும். ஸோ வந்து முதல்ல தொடங்குறீங்க அப்படின்னா எடுத்த உடனே மூணு நேரமும் நான் வந்து சாப்பிடாம இருந்துருவேன் அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது நம்மளால். இது மொத நாள் தொடங்குற மொத தடவையாக தொடங்குற விரதம் வந்து இப்போ காலையில் தொடங்குனீங்கன்னா ஈவினிங்கோட முடியும். இன்னும் இனி வரப்போகிற சஷ்டிக்கு கூட அப்படிதான், காலையில் தொடங்குனீங்கன்னா ஈவினிங் வந்து முடிஞ்சிரும். ஸோ வந்து நான் வந்து தொடங்க போகிறேன், இதை வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் நான் பாதியில் விட்டுட்டேன்னா அடுத்த மாதம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா வந்து எனக்கு வந்து பாவம் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எந்த பாவமும் சேராது. உங்களோட உடல்நிலைகள் சரியாக இருந்து உங்களுக்கு வந்து பூஜை பண்ணுற வாய்ப்புகளோடு நீங்கள் இருந்து உங்களால் வந்து பண்ண முடியலை அப்படின்னா உங்களுக்கு வந்து முதல் தடவை வந்து மன்னிப்பு தான் கிடைக்கும். நீங்கள் வந்து கடவுள்கிட்ட சொன்னால் போதும், முருகா என்னால் இருக்க முடியலை, எனக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைப்பு தரலை, என்னை வந்து மன்னிச்சிருங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் மன்னிச்சிருவார். ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் வந்து இதை வந்து செய்யாதீங்க. உங்களால் செய்ய முடிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து அதை வந்து தொடங்குங்க. செய்ய முடியாட்டி அதை வந்து தொடராதீங்க. ஏன்னா வந்து அதனால கூட நம்மளுக்கு வந்து பல கஷ்டங்கள் வராதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செய்ய முடிஞ்சது அப்படின்னா செய்யுங்க. இல்லை என்னால் பூஜை மட்டும்தான் செய்ய முடியும், என்னால் விளக்கு மட்டும்தான் வைக்க முடியும்னா அதை மட்டும் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து எடுத்த உடனே நான் சொன்ன மாதிரி விரதம் வந்து ஃபுல்லாக இருக்க முடியாது. இப்போ வந்து மாதாந்திர சஷ்டிக்கு வந்து நம்மளுக்கு வந்து காலையில் சில நேரம் சாப்பிடாம இருக்கலாம், இல்லை மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் வந்து ஈவினிங் சாப்பிட்டு நம்மளோட விரதத்தை முடிச்சிடலாம். ஆனால் மகா சஷ்டி வரும்போது நம்மளுக்கு வந்து ஆறு நாள் சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாத சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு விரதமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து ஒரு மாதம் வந்து இந்த பாலும் பழமும் அந்த மாதிரி விரதம் இருங்க. அப்புறம் வந்து ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரி விரதம் இருங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து காலையில் ஏதாச்சும் ஒரு பாலோ பழமோ குடிச்சிட்டு மத்தியானம் வந்து சாப்பிடாம இருங்க. அப்புறம் வந்து ஈவினிங் ஏதாச்சும் கடவுளுக்கு நம்ம வந்து படைக்கிறதுக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சுருப்போம். ஸோ அதை சாப்பிட்டுட்டு உங்கள் நெ விளக்கும் வச்சுட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து மு முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இப்படி நிறைய விதமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு முறையான விரதங்களை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட உடம்புக்கு வந்து அது வந்து ஒத்துழைப்பு தருதான்னு. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாத சஷ்டியை வந்து ரொம்ப அழகாக வந்து உங்களால் பண்ணி முடிக்க முடியும். ஸோ வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் சஷ்டிக்கு விரதம் இருங்க. உங்களால் முடியாது, விரதம் இருக்க உங்கள் உடம்பு ஒத்துழைக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டும் நீங்கள் வந்து விரதம் இருக்க போகிறேன்னு தொடங்கிட்டு பாதியில் விடக்கூடாது. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பாவத்தை தரும். அதனால வந்து விரதம் இருக்க முடியும், இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் விரதம் இருப்பேன்னா அப்போ நீங்கள் வந்து தொடங்கலாம். மற்ற மாதிரி வந்து கடவுள் வந்து உங்களை வந்து தண்டனை தருவார், அவர் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக எதையாச்சும் தந்துடுவார் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியலைன்னா என்னால் முடியலை, நான் பூஜை மட்டும் வச்சுக்கிறேன், விளக்கு மட்டும் வச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு வந்து விளக்கு வச்சாலும் அவர் நம்ம வேண்டுதலை தரதான் செய்வார். அதே மாதிரி பூஜை பண்ணாலும் நம்ம வேண்டினதை தருவார், விரதம் இருந்தாலும் நம்ம வேண்டினதை தருவார். என்ன அவருக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் மனசு அதிக திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இது மற்ற மாதிரி வந்து வேற எந்த பிரச்சனையும் வந்து ஆகாது. ஸோ நீங்களும் வந்து விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் வந்து தொடங்குங்க. முதல் தடவையாக விரதம் இருக்க போகிறவங்க உங்களோட சஷ்டி விரதத்தை வந்து நல்லபடியாக பண்ணி முடிங்க. ஒவ்வொரு மாதமும் அதே போல் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் வந்து உங்களோட விரதங்களை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஒரு அரோகரா மட்டும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.